வணக்கம் நண்பர்களே! நம்ம கேலக்ஸி தமிழ் டிவியில் Cinema News நிகழ்ச்சியில் ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆகவுள்ள புதிய தமிழ் மற்றும் மொழிமாற்று திரைப்படங்களின் வரிசையை பார்க்கப் போகிறோம். தவறாமல் இறுதி வரை பாருங்கள். நீங்கள் எந்த படத்திற்கு செல்வீர்கள் என்று காமெண்ட்ல சொல்லுங்க. ஆகஸ்ட் 8ஆம் தேதி 3 படங்கள் வெளியாக உள்ளது. முதல் படம் ரெட் ஃபிளவர். படத்தில் விக்னேஷ், மன்ஷா ஜஷ்னானி, தலைவாசல் விஜய், நாசர், ஜான் விஜய் மற்றும் பல முன்னணி நடிகர்கள் நடித்துள்ளனர். நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடிகர் விக்னேஷ் நடித்துள்ளார். முதல் முறையாக இரட்டை வேடத்தில் தோன்றுகிறார். இயக்கம் ஆண்ட்ரூ பாண்டியன், தயாரிப்பு கே மாணிக்கம், இசை சந்தோஷ் ராம், ஒளிப்பதிவு தேவா சூர்யா கே. இது எதிர்காலத்தில் நடக்கும் ஒரு சயின்ஸ் பிக்ஷன் படமாகும். இப்படத்தின் ட்ரைலர் படத்தின் எதிர்பார்ப்பை கூட்டியுள்ளது. அடுத்து ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெளியாக உள்ள இரண்டாவது படம் நடிகர் ஜெய் ஆகாஷ் நடிப்பு மற்றும் இயக்கத்தில் வெளியாக உள்ள மாமரம். இப்படத்தில் ஜெய் ஆகாஷ், ராகுல் தேவ், பிரம்மானந்தம், காதல் சுகுமார் மற்றும் பல முன்னணி நடிகர்கள் நடித்துள்ளனர். இயக்கம் ஜெய் ஆகாஷ், தயாரிப்பு ஜெய் ஆகாஷ் பிலிம்ஸ், இசை ஹரிசாந்த். இது ஒரு காதல் கதை. கதாநாயகனின் காதலுக்கும் மாமரத்திற்கும் உள்ள சம்பந்தத்தை விளக்கும் கதையாகும். இது நீண்ட நாள் தயாரிப்பிலிருந்து வெளியாக உள்ள படமாகும். அடுத்து ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெளியாக உள்ள மூன்றாவது படம் பாய் ஸ்லீப்பர் செல். இப்படத்தில் அத்தவா ஈஸ்வரா, நிக்கேஷா ரங்வாலா, தீரஜ்கர், சீமோன் அப்பாஸ் மற்றும் பல நடிகர்கள் நடித்துள்ளனர். இயக்கம் கமலநாதன் புவன்குமார், தயாரிப்பு அத்தவா ஈஸ்வரா, ஸ்ரீனியா, இசை ஜித்தின் ரோஷன். முற்றிலும் புதுமுகங்கள் நடிக்கும் இது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படமாகும். இப்படத்தின் ட்ரைலர் படத்தின் மீது கவனத்தை ஏற்படுத்தி உள்ளது. அடுத்து ஆகஸ்ட் 14 அன்று 2 பிரம்மாண்ட படங்கள் போட்டி போட உள்ளன. அதில் முதல் படம் கூலி. இதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் முதல் முறையாக இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிக்க உள்ளார். இப்படத்தில் தெலுங்கில் முன்னணி நடிகராக உள்ள நாகார்ஜுன், கன்னடத்தில் முன்னணி நடிகராக உள்ள உபேந்திரா, மலையாளத்தில் முன்னணி நடிகராக உள்ள சௌபின், ஹிந்தியில் முன்னணி நடிகராக உள்ள அமீர்கான் மற்றும் சத்யராஜ், சுருதி ஹாசன் என்று மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளது. இப்படத்தை பிரம்மாண்ட பொருட்செலவில் சன் பிக்சர்ஸ் தயாரித்துள்ளது. இசை அனிருத் ரவிச்சந்தர், ஒளிப்பதிவு கிரிஷ் கங்காதரன். இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படமாகும். விரைவில் டிக்கெட் புக்கிங் தொடங்க உள்ளது. அடுத்து ஆகஸ்ட் 14 அன்று வெளியாக உள்ள இரண்டாவது பிரம்மாண்ட திரைப்படம் வார் 2. இதில் ஹிருத்திக் ரோஷன் மற்றும் தெலுங்கில் முன்னணி நடிகராக உள்ள ஜூனியர் என்டிஆர், கியரா அத்வானி மற்றும் முன்னணி நடிகர்கள் நடித்துள்ளனர். இயக்கம் அயன் முகர்ஜி, தயாரிப்பு ஆதித்ய சோப்ரா, இசை பிரீத்தம். இது ஒரு ஸ்பை த்ரில்லர் படமாகும். வார் முதல் பாகத்தின் பிரம்மாண்ட வெற்றியை அடுத்து மிகப்பெரிய பொருட்செலவில் வார் 2 தயாரிக்கப்பட்டுள்ளது. இதில் ஆக்ஷன் காட்சிகள் அனைத்தும் ஹாலிவுட் படத்திற்கு இணையாக அமைக்கப்பட்டுள்ளது. இப்படத்தின் ட்ரைலர் இப்படத்தின் எதிர்பார்ப்பை பல மடங்கு கூட்டியுள்ளது. சுதந்திர தினத்தை ஒட்டி தொடர் விடுமுறை வருவதால் ரசிகர்களுக்கு இரண்டு பிரம்மாண்ட படங்களான கூலி மற்றும் வார் 2 மிகப்பெரிய விருந்தாய் அமையவுள்ளது. ஆகஸ்ட் மாதம் மொத்தம் 5 படங்கள் வெளியாக உள்ளது. நீங்க எந்த படத்திற்கு செல்வீர்கள் என்று காமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற Cinema News தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம கேலக்ஸி தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். அடுத்த Cinema News வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.